பொதுவாக வந்து நிறைய பேருக்கு உண்டான குறைபாடு என்னென்னா, தங்கம் சேரணுன்றதான். தங்கமே சேர மாட்டேங்குது அப்படின்றது. அப்படியே சேர்ந்தாலும் நிற்க மாட்டேன். சேரணும்னா சரி, தங்கம் சேர்றதுக்கு பேசிக்காக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் சொல்கிறேன். தங்கம் சேர்றதுக்கு முன்னாடி அந்த காலத்திலேயே என்ன பண்ணுவாங்கன்னா, தரித்திரம் அந்த ஆக்சுவலாக தங்கத்துக்கு தரித்திரம் உண்டு, தங்கத்துக்கு தரித்திரம் உண்டு. ஆனால் வெள்ளிக்கு தரித்திரமே கிடையாது. இது வந்து கிராமப்புறங்களுடைய வழிமுறை தான். அது உப்பிட்ட வரை உள்ளளவு நினை, உப்புல வச்சு கொடுத்தா அது நம்மளை விட்டு போகாதுன்னு ஒரு நம்பிக்கை. எப்படின்னா அது போகாதுன்னு ஒரு பெரும் நம்பிக்கை. இதெல்லாம் ஒரு லாஜிக்கான ஒரு நம்பிக்கை, பழங்காலத்திலேருந்தே செய்துக்கிட்டு இருக்கிற ஒரு நம்பிக்கை. நகைக்கு மட்டும் நிறைய சொல்லலாம், இன்னும் பரிகாரம் நிறைய இருக்குது. சில ஊர்களில் இன்றைக்கும் இருக்குது. அடமானத்துக்கு போயிட்டு நகை வந்தால் தொடப்பத்தில் அடிப்பாங்க.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வணக்கம் சார்,
வணக்கம், வாழ்க நலம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. இன்னைக்கு என்ன விதமான டாபிக் போகலாம்?
டாபிக் ஓகே. இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து எங்களுடைய நேயர்களுக்கு வந்து இந்த வீட்ல வந்து தங்கம் சேரணும், நாங்க நகை வாங்குறோம், ஆனா அது எங்க வீட்ல தங்க மாட்டேங்குது, எங்களுக்கு தங்கம் சேரணும், இதற்கு ஏதாவது வழிமுறைகள் இல்ல தங்கம் வாங்கும் போது என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், அதை பத்தி சொல்லுங்க.
ம் ம் ஆமாம், தங்க மாட்டேங்குது. ம் பண்ணலான்ட்டு இருக்கு. பொதுவாக வந்து நிறைய பேருக்கு உண்டான குறைபாடு என்னென்னா, தங்கம் சேரணுன்றதான். தங்கமே சேர மாட்டேங்குது அப்படின்றது. அப்படியே சேர்ந்தாலும் நிற்க மாட்டேங்குது. சரி, முதல்ல தங்கம் சேர்றதுக்கான ஒரு வழிமுறையை நம்ம பார்ப்போம். தங்கத்தை நம்ம சொர்ணம்னு சொல்கிறது உண்டு. அது வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது தங்கம் சேரணும்னா. சரி, தங்கம் சேர்றதுக்கு பேசிக்காக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் சொல்கிறேன். தங்கம் சேர்றதுக்கு முன்னாடி வீட்டில் வெள்ளி சேர்க்கணும். இது இனி கேள்விப்படாத ஒரு விஷயமா இருக்கும். வெள்ளி ஐஸ்வர்யம். தங்கம் வேற, வெள்ளி வேற. வெள்ளி வந்து ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது. அதனால முதல்ல வெள்ளியை சேர்க்கணும். வெள்ளி சேர்க்கறதுன்றது பெரிய கஷ்டம் கிடையாது, தெரியும் இல்லையா? கஷ்டம் கிடையாதுன்னா பெரிய விலை கிடையாது, அது வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நம்ம வெள்ளியில் குங்குமச்சிமிழ், வெள்ளியில் பாலாடை, இல்லை வெள்ளியில் பெல்லு, வெள்ளியில் சாவி கொத்து, வெள்ளியில் இடுப்பில் அந்த போடக்கூடிய அந்த இது இது மாதிரி வெள்ளி பொருட்களை வீட்டில் சேர்க்கணும். வெள்ளி விளக்கு, இப்படி வெள்ளி பொருளை முதல்ல கொஞ்சம் சேர்க்க சொல்லுமா. வெள்ளி சேர்ந்தால் அந்த இடத்துல தங்கம் வரும்,
ம்.
தானாகவே வரும். வெள்ளி இருக்கக்கூடிய இடத்துக்கு தங்கம் உண்டு. அது அந்த காலத்திலேயே என்ன பண்ணுவாங்கன்னா, தரித்திரம் அந்த ஆக்சுவலாக தங்கத்துக்கு தரித்திரம் உண்டு, தங்கத்துக்கு தரித்திரம் உண்டு. ஆனால் வெள்ளிக்கு தரித்திரமே கிடையாது. வெள்ளிக்கு சுத்தியே தேவையில்லை. சுத்தினா புரியுமா? சுத்தி பண்ணணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சுத்தி வெள்ளிக்கு வேண்டாம், தங்கத்துக்கு சுத்தி உண்டு. அதனால் வெள்ளியை சே அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலத்துலாம் கம்மல் போட்டாங்க அப்படின்னா திருகாணியை வெள்ளியில் போடுவாங்க.
ம்.
இன்றைக்கும் இருக்குது, கமெண்ட்டில் போட சொல்லலாம்.
ம். ம்.
மூக்குத்தி போட்டால் மூக்குத்திக்கு பின்னாடி இருக்கக்கூடிய திருகாணி வெள்ளியில் இருக்கும்.
ஏன்னா வெள்ளி தான் ஐஸ்வர்யம். அதனால தான் இன்றைக்கும் வடநாட்டுக்காரங்க பார்த்தா யாராவது தங்கம் போட்டிருக்கிறத வெள்ளி போட்டிருப்பாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நமக்கு நம்ம லோக்கலெல்லாம் சேட்டு கடைன்னு சொல்லுவோம் தெரியுமா?
ஆமா, ஆமா.
அவர்லாம் அவர் தங்கம் தான் விற்பார். அவர் எதை போட்டுருப்பார்?
வெள்ளி.
கவனித்து பார்த்தா வெள்ளியில் தான் நிறைய வெள்ளி காப்பு, வெள்ளி மோதிரம் வெள்ளியில் தான் போட்டிருப்பாங்க.
ஆமா.
வடநாடுகள் பூராமே வெள்ளி அதிகமாக பயன்பாட்டில் வச்சுருப்பாங்க. அது இங்கே பெண்கள் மெட்டி, கல்யாணம் ஆனந்தா மெட்டி, இல்லைன்னா கொலுசு வெள்ளி, இதை தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் வெள்ளிக்கு தான் ஐஸ்வர்யம் அதிகம். வெள்ளி எங்கே இருக்கோ அந்த இடத்துல தங்கம் வரும், சேரும் அது. அதனால் முதல்ல இதை வச்சுக்குவோம். இந்த மாதிரி வெள்ளி சேர்க்கறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குங்க. அதுக்கு அடுத்ததாக இன்னும் எனக்கு பலமாக தங்கம் சேர்றதுக்கான விஷயங்கள் நமக்கு வேணும் அப்படின்னா, அந்த சொர்ணம் அப்படின்னு சொல்லப்படுற பொருளுக்கு ஈடு எதுன்னா மஞ்சள்.
ம்.
இந்த மஞ்சள், அதுலேயும் கஸ்தூரி மஞ்சள்னு ஒரு மஞ்சள் இருக்குது. இந்த கஸ்தூரி மஞ்சளை பொடி செய்து பொடி பண்ணி அப்படியே க ரெடியாக விற்கும். அதை வாங்கி ஒரு தேவதை மாதிரி ஒரு உருவம் பண்ணிக்கிங்க. தேவதை மாதிரினா என்ன, ஒரு சாமி மாதிரி ஏதோ ஒரு உருவம் பண்ணிக்க வேண்டியதான் அது. நமக்கு இப்படி தான் அப்படின்னு வச்சுங்க. அது பண்ணிட்டு அதுக்கு ஒரு பட்டு துணியை வஸ்திரமாக போடுங்க. பட்டு துணின்றது நாட்டு மருந்துகளில் ஹோம பட்டுன்னு கேட்டால் கிடைக்கும், ஒரு நூறுரூவாய்க்குள்ளே கிடைக்கும். அதை வச்சுட்டு அதுக்கு சந்தனம் பொட்டெல்லாம் வச்சு எதே அந்த உருவத்துக்கு பார்க்கறதுக்கு அது நம்ம நம்ம இஷ்டத்துக்கு தான் செஞ்சுக்கணும். செஞ்சுட்டு அதுக்கு மல்லிப்பூவால் அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனைன்றது நமக்கு லக்ஷ்மியோடைய மந்திரத்தை சொல்லிக்கலாம். மந்திரம் தெரியல அப்படின்னா ஓம் மகாலட்சுமியா நமக, இல்லை ஓம் அஷ்டலட்சுமியா நமக, ஓம் சோடசலட்சுமியா நமகன்னு எதையாவது அந்த பேரை சொல்லியே சொல்லிக்கலாம். இல்லை குபேரன் எதையோ ஒன்று சொல்லி எனக்கு வந்து தங்கம் சேரணும், இந்த குடும்பத்தில் நிறைய நகை வேணும், தங்கம் சேரணும், சொர்ணங்கள் வந்து இந்த இடத்துல வசீகரம் ஆகணும். வசீகரம்ன்றது முக்கியம் ஆகணும். நல்லா வேண்டி அதை முடித்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணணும். பூஜைன்னா விரதம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஆரம்பிக்கும் போது நல்ல நாள் ஆரம்பிச்சிக்க வேண்டியது. அதுக்கப்புறம் தினம் காலையிலையோ நைட்டோ பூஜை பண்ண வேண்டியது. கவுச்சி இல்லாமல் நான் வெஜிடேரியன் எல்லாம் பார்த்துக்கிட்டு குடும்ப விஷயம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல வரேன். பூஜையை பண்ணிவிட்டு நீங்கள் ஆஸ் யூஷுவல் லைஃப்பில் போயிடலாம்.
ஓகே.
எந்த ஒரு விரதமும் கிடையாது. எல்லாம் முடிச்சுட்டு அந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜை முடிஞ்சோன்னா அதை கொண்டு போய் சமுத்திரத்தில் தண்ணியில் கரைச்சி விடணும்.
ம்.
எதை கடல்லையோ அல்லது குளத்துலையோ கரைச்சி விட்டுற வேண்டியதான். இது வந்து வசீகரத்தை கொடுக்கக்கூடியது. அதாவது சொர்ணம் சார்ந்த வசீகரம் வீட்டுக்கு வரும். இதுதான் முதல்ல வெள்ளி சேர்க்க சொன்னேன், இதை சேர்க்க. இந்த ரெண்டு பண்ணினாலுமே வீட்டில் நமக்கு தங்கம் சேருவதற்கான ஒரு வாய்ப்புகள் வரும்.
ஓகே.
சின்ன விஷயந்தான், ரொம்ப கம்மியான ஒரு விஷயம்தான். இது இருந்தாலுமே போதும். இதை தாண்டி இன்னொன்றும் இருக்குது. இந்த ஆலமரம் இருக்கு இல்லையா, ஆலமரத்துடைய விழுது கொஞ்சம் நிறைய விழுது விட்ட மரமாக இருக்கணும், தனி மரமாக இருக்கக்கூடாது, விழுது விட்டுருக்கணும்.
ம்.
அந்த விழுது விட்ட மரத்தை பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, அந்த விழுது இருக்கு இல்லையா, விழுது பார்த்துருக்காம அங்கே அதை வந்து கொஞ்சம் விழுதை கட் பண்ணி கொண்டு வரணும்.
பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன்.
கட்டினா கத்தி கட் பண்ணாமல் கத் கல்லால் அப்படி அடித்து நசுக்கி அதை கொண்டு வந்து அதை பன்னீரில் அலம்பி வீட்டில் வச்சு அதோக்குள்ள வெள்ளி காயினு இல்லை வெள்ளியில் ஏதாவது ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்கும் அப்படின்னா அதை வச்சு நல்லா சுற்றி பண்டலாக சுற்றி வச்சோம்னாலும் வெள்ளி உள்ளே இருக்குது இல்லையா, தங்கம் ஈர்க்கும் ஈர்க்கும். இவ்வளோதான் விஷயம். அது இது ஆண் அது பெண்ணு அப்படின்னு தான் கணக்கு வச்சுக்கணும்.
ம். ம்.
இப்போ ஒரு ஒரு ஆம்ப இப்படி ஒரு விஷயமா கணக்கு எடுத்துக்க வேணாம்.
இருக்கலாம்.
அல்ல இந்த வெள்ளிக்கு வந்து எப்பவுமே அந்தஸ்துகள் உண்டு, ஐஸ்வர்யம் உண்டு, தோஷம் கிடையாது. மெயினாக வெள்ளிக்கு தோஷம் இல்லை.
ம்.
ஆண்களுக்கு பொதுவாக வந்து பதினெட்டு தோஷம், பெண்களுக்கு நூற்றி எட்டு தோஷம்னு சொல்லுவாங்க.
ம்.
அதனால தான் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற பழக்கத்தை கொண்டு வந்தது. அதே மாதிரி ஈர்ப்பு சக்தி அதிகப்படுத்தக்கூடியது இந்த தங்கத்தை இழுக்கக்கூடிய சக்தி வெள்ளிக்கு உண்டு. இந்த ஆலமரம் விழுதுக்கு வந்து வளர்ச்சியை கொடுக்கும், பெருகும், பெருகிற சக்தி இருக்கிறதுனால இதை பண்ணோம்னா அந்த காலத்தில் இதெல்லாம் சின்ன சின்ன கிராமங்கள்ல இதெல்லாம் செஞ்சு முந்தானியில் முடிஞ்செல்லாம் படுப்பாங்க.
ம். ம். ம்.
ஆமாம், இப்போ உதாரணத்துக்கு ஒரு நகை எடுக்க போகிறோம், ஒரு நாலஞ்சு நாளில் நகை எடுக்க போகிறாங்க, வீட்டில் விழா நடக்கும் இல்லையா, இப்போ கல்யாண காட்சி. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இந்த பொண்ணுக்கு நகை எடுக்கிறாங்கன்னா அந்த பொண்ணுடைய முந்தானியில் ஆலமரத்தை விழுத வெட்டி கொண்டாந்து முடிச்சு வச்சுருவாங்க.
ம்.
ஏன்னா எடுக்க போகிற நகை வளரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்பிரதாய கணக்கு.
ம்.
அந்த மாதிரிலாம் ஆலமரத்து விழுதுக்கு உண்டு, அரச மரத்துக்கும் செய்யறது உண்டு.
ம்.
ஆமாம், அந்த கான்செப்ட் தான் இது, வேற ஒன்றுமே கிடையாது. இது வந்து தங்கத்தை இழுத்து கொடுக்கும், நமக்கு தங்கம் பெருகிறதுக்கான ஒரு வழிமுறையை ஏதோ ஒரு வழியில் உருவாக்கும். இவ்வளோதான் ஒரு விஷயம்.
சோ அதே மாதிரி இப்போ தங்கம் வாங்கிட்டோம். சோ இது வந்து அடகுக்கு போயிட்டே இருக்கு.
ம் ம் இதுதான் நிறைய பிரச்சனை.
சோ இதை எங்களால மீட்கவே முடியல அப்படின்னு நிறைய ஆமா, எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து ஏதாவது வாங்கியிருப்பாங்க.
இதுதான் நிறைய வீட்டில் பிரச்சனை.
ஆனா அது அடமானத்துல இருந்து மீட்கிறதுக்கு ஆமா, அதுக்கு பரிகாரம்.
நிற்காது நிற்காது. அது க கடைக்கு போய் இருக்குது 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 அதுக்கு இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும்னா ரெண்டு விஷயம் இருக்குது. முதல்ல தங்கம் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா அது அடகு கடையாம போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு வழிமுறை.
ம்.
போயிடுச்சு ஏற்கனவே நாங்கள் ஆல்ரெடி அதெல்லாம் போயாச்சு அப்படின்னா திரும்பியும் போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு வழிமுறை அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா இந்த தங்கத்தை வாங்கினதும் நம்ம நேராக போட்டு நம்ம கழுத்தில் போட்டுறக்கூடாது ஃபஸ்ட்டு.
ம்.
இப்போ நம்ம அங்கே வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்குறதுங்கிறது வேற. அதை வாங்கும்போது நம்ம இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு பார்க்கறது வேற. அதை கொண்டு வந்ததும் எடுத்துன்னு வந்ததுமே அதை என்ன பண்ணணும்னா ஒரு நல்ல தண்ணியில் அலம்பிட்டு அதை ஒரு பட்டு துணியில் சுற்றி, இப்போ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பட்டு கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்துகளில் அந்த ஹோம பட்டு வாங்கிக்கலாம், நூறுரூவா வாங்கி அதில் அந்த நகையை சுற்றி உப்பு ஜாடி, நம்ம வீட்டில் உப்பு ஜாடி இருக்கு இல்லையா, உப்பு ஜாடிக்குள்ளே வச்சுடணும்.
ம். ஆமா. ம்.
உப்பு ஜாடிக்குள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் உப்பு போட்டுடணும். கெடாது, தங்கம் ஒன்றும் ஆகாது, கெட்டு போகாது. இரும்புனா தான் துரு பிடிச்சிடும், வேற என்ன கருக்கும், தங்கத்துக்கு ஒன்றுமே ஆகாது.
ம்.
வச்சுட்டு ஒரு குறைந்தபட்சம் மூணு மணி நேரம் இருக்கணும், அதிகபட்சம் ஒரு இரவு கடக்கணும், இருந்தால் நல்லது.
ம்.
மறுநாள் அதை எடுத்து அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து நம்ம கழுத்தில் போட்டுக்கணும். கழுத்து செயினோ என்ன மெட்டீரியல் வாங்கினா அதை உடனே அப்படியே எடுத்து போட்டுக்கணும். அலம்பு கிளம்பு எதுவுமே பண்ணக்கூடாது.
ம்.
அந்த உப்புக்குள்ளே இருந்து எடுத்து நம்ம அப்படியே போட்டுக்கணும். அப்படின்னா போட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் எடுத்து பத்திரப்படுத்திக்கலாம், எப்படினாலும் பத்திரப்படுத்திக்கலாம்.
கையில வச்சுக்கலாம்.
இது எப்படின்னா இது ஒரு லாஜிக்கு. இது வந்து கிராமப்புறங்களுடைய வழிமுறை தான் இது. உப்பிட்ட வரை உள்ளளவு நினை, உப்புல வச்சு கொடுத்தா அது நம்மளை விட்டு போகாதுன்னு ஒரு நம்பிக்கை.
ம்.
விசுவாசமாக இருக்குமா அப்படின்னு ஒரு பழங்காலத்து நம்பிக்கை.
ஓகே.
இன்றைக்கும் நிறைய ஊர்களில் இந்த ஒரு பழக்கம் உண்டு.
வாய்ப்பு இல்ல.
ஆமாம், இப்போ நம்மளை விட்டு போகாதுனாலுமே அடகுக்கு போகாதுன்றது தானே விஷயம். எங்கேயும் போகாது, நம்மக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கில் தான் பண்ணுவாங்க. இது ஒரு எளிமையான ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி பண்ணிக்கணும் நம்ம. இது ஒன்று பண்ணலாம். ரெண்டாவது, இதே மாதிரி எடுத்துகிட்டு வந்து உப்புல வச்சு நம்ம வீட்டு சாமிக்கு கோயிலில் வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை சாமிக்கு போட்டுட்டு வாங்கிக்கலாம். இல்லைன்னா நமக்கு ராசி, இப்போ நம்ம குழந்தை நமக்கு ராசி, இல்லை நம்மளே ராசி, இல்லை நம்ம அம்மா ராசி, இது மாதிரி ஏதாவது ஒரு நம்ம ஒரு சென்டிமெண்ட் வச்சுருப்போம் இல்லையா, அங்கே வச்சும் நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
எடுத்து நம்ம பயன்பாட்டில் வச்சா அது போகாது அப்படிங்கிறது ஒன்று. இது ஒரு விஷயம். இன்னொரு ஒரு லாஜிக் உண்டு. இதே மாதிரி தான் ஒரு இது பண்ணுவாங்க. இந்த தங்கத்தை வாங்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஊர் முறைகளில் வா அப்போலாம் வந்து ரெண்டு பக்கம் வாசப்படி இருக்கிற வீடு தான் அதிகமாக இருக்கும் ஊர்களெல்லாம்.
ம்.
நேராக ஒரு வாசப்படி இருக்கும், கொல்லை பக்கம் வாசப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க.
கொல்ல பக்கம்.
கொல்லை பக்கத்து வழியாக நகையை கொண்டு வருவாங்க.
அது ஏன் சார் அப்படி?
ஆமாம், கொல்லை பக்கத்து வழியாக வந்த நகை வந்து போகாது அப்படின்னு, அதாவது இது சென்டிமெண்ட், நம்ம வந்து சம்பிரதாயம்னு சொல்லுவாங்க இதை. இது ஒவ்வொரு குடும்பத்துக்கான சம்பிரதாயம். கொல்லை பக்கத்து வழியாக கொண்டாந்து வச்சுக்கோ, வீட்டுக்குள்ளே மொத மொத வரும்போது அப்புறம் போட்டுன்னு வருவாங்க போவாங்க. கொல்லை பக்கத்து வந்து வழியாக வந்தது வந்து அது நம்மளை விட்டு போகாதுன்னு ஒரு நம்பிக்கை. திருட்டும் போகாதுன்னு நம்புவாங்க. அப்போ திருட்டு கொஞ்சம் அதிகம் இல்லையா, திருட்டும் போகாதுன்னு ஒரு நம்பிக்கை.
அ.
அந்த நம்பிக்கை இன்றைக்கும் இருக்குது.
ம்.
இப்போ நம்ம வீட்டில் இங்கே கொல்லை பக்கம் கிடையாது. ஏன்னா இங்கே சென்னை வாழ் மக்களுக்கு இப்போ இருக்கிற வீடுகளுக்கெல்லாம் பின்னாடி வாசல் கிடையாதுன்றதுனால அதை என்ன பண்ணுவாங்கன்னா அதில் ஒரு ஆல்டர்னேட்டு
ம்.
வச்சுருவாங்க. சம்மந்தப்பட்டவங்க வீட்டுக்குள்ளே கொண்டு போக மாட்டாங்க, யார்கிட்டயாவது கொடுத்து உள்ளே கொண்டு போய் வையின்னுவாங்க. அதான் அந்த மாதிரி இல்லைன்னொன்னு ஒரு ஆல்டர்னேட்டு.
ஓ!
ஆமாம், சமீபத்தில் தான் இதை வந்து ஆக்சுவலாக இந்த விஷயம் எனக்கு தெரியும். கொல்லை பக்கத்து வழியாக கொண்டு வருவாங்க நகையை, கொண்டாந்தா போகாதுன்னு நம்பிக்கைங்கிறது ஒன்று எனக்கு தெரியும். சமீபத்தில் ஒரு அம்மா கிட்ட பேசும்போது இதை பற்றி விவாதம் சும்மா பேசும்போது சொன்னாங்க, அது நம்ம நாங்களாம் இங்கேயே பண்ணிக்கிறோம், எப்படி பண்ணுவீங்க, இங்கே தான் கொல்லை பக்கம் கிடையாது, ஜன்னல் வழியாக கொடுத்து வாங்கிக்குவீங்களான்னு கேட்டேன்.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா அப்படி ஒரு இது அதெல்லாம் கிடையாது, நமக்கு நம்ம குடும்பத்தில் இல்லாத இன்னொரு நபர்கிட்ட கொடுத்து உள்ள வையே, பக்கத்து வீட்டு குழந்தைய கூட்டு கொஞ்சம் உள்ளே வச்சிருவோம் அந்த பையன் அப்படின்னா வச்சிரும்.
ம்.
அப்படின்னா அது அப்படிதான், அதுக்கு ஒரு சம்பிரதாயம்னு அந்த அம்மா சொல்லுது. சரி, ஓகே, எல்லாமே ஒரு நம்பிக்கையின் அடிப்படை தானே அப்படின்னு.
நம்பிக்கை.
ஆனால் அந்த மாதிரி செய்தால் அது போகலைன்னு அந்த காலத்துலேருந்தே இருக்கிற ஒரு விஷயம், அது
ம், ம், ம்.
இருக்கிற ஒரு விஷயம். இன்னொன்று, பெரிய லெவலெல்லாம் நடக்கிறதெல்லாம் உண்டு. இது வந்து நம்பிக்கை நான் சொல்லுவேன், இது மூட நம்பிக்கை நம்ம போகக்கூடாது. பெரிய ஒரு நம்பிக்கை. அப்போல்லாம் வந்து நகை வாங்கிட்டு வராங்க அப்படின்னா நேராக வீட்டுக்கு வர மாட்டாங்க வாங்கின்னு.
ம்.
அதை வாங்கிக்கிட்டு எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போவாங்க, இன்னொரு கோயிலுக்கு போவாங்க, இன்னொரு ஊருக்கு போவாங்க, அப்புறம் வீட்டுக்கு வருவாங்க. எங்கேயாவது சுற்றிட்டு வீட்டுக்குள்ளே கொண்டாந்தோம்னா அது திரும்பி போகாது அப்படின்னு நம்பிக்கை.
நம்பிக்கை.
அது அது அதெல்லாம் இருந்தது. பட் அதெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்னு அர்த்தம். ஆமாம், அப்போ ரெண்டு மூணு கோயிலில் போய் அந்த நகையை வச்சுட்டு, அதான் நகையை கொண்டு போயிட்டு வச்சுட்டுன்னு இல்லை, அப்படியே எடுத்துட்டு இப்படிலாம் வந்தால் அது எல்லா தெய்வத்திட்டும் காட்டிட்டோம், ஊரெல்லாம் சுற்றி வந்திருக்கிறோம், இனிமேல் வெளில போகாது, திருட்டு போகாது, விற்கிறதுக்கு போகாது அப்படிங்கிற ஒரு பெரும் நம்பிக்கை உண்டு.
ம். ம்.
இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்பிக்கை இருந்தால் தாராளமாக செய்யலாம். சரி, இதெல்லாம் நம்புறீங்களோ நம்பலையோ, நம்பிக்கைக்கான ஒரு விஷயம் என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி கொண்டு வந்து நகையை வீட்டில் கொண்டு வந்தோடனே வெள்ளை சாதம், பச்சரிசி வெள்ளை சாதம், இந்த வெள்ளை சாதம் வடித்து அந்த வெள்ளை சாதத்தில் அந்த நகையை உள்ளே வச்சுருவாங்க.
ம்.
வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து அந்த நகையை எடுத்து அலம்பிட்டு தண்ணியில் வச்சோம்னால் எக்காரணத்தை கொண்டும் விரயத்துக்கு போகாது. அந்த நகை வந்து தண்டத்துக்கு போகாது. தண்டத்துக்குன்னா உடம்பு முடியாமல் போனதுனால கொண்டு போய் நான் விற்றேன், அடமானம் வச்சேன், இல்லை ஒரு ஒரு விபத்து ஏற்பட்டு போச்சு வண்டிக்கு, அதுக்கு பணம் இல்லாமல், அந்த மாதிரி போவே போகாதான், தொலையும் தொலையாது வெள்ளை சாதத்துக்கு.
ம்.
ஏன் அப்படின்னா அன்னபூரணி கிட்ட சொல்லிட்டோம்னா அவ இதை வந்து பத்திரமா பார்த்துக்குவான்னு அப்படி ஒரு நம்பிக்கை சொல்கிறாங்க. இதெல்லாம் நிறைய இருக்கிற ஒரு நம்பிக்கை தான். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம்தான், பெருசாக செய்யணும்னு அவசியம் செலவில்லை நகை கரையாமல் இருக்கிறதுக்கு. சரி, இப்போ இதெல்லாம் நம்ம வந்து அடமானத்துக்கு போக, அடமானத்தில் இருக்குது ஆல்ரெடி, இப்போ மூட்டி இருக்கிறோம்.
ம்.
எத்தனை வாட்டி மூட்டினாலும் திரும்ப திரும்ப நம்ம அடமானம் போய்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த நகையை மூட்டி கொண்டு வந்துட்டு வீட்டில் வந்து ஒரு தேங்காயை உடைக்கணும்.
ம்.
உடைச்சி அதனால் பெரிய தேங்காயை வாங்கி உடைச்சி அதை திறந்து அந்த தேங்காய்க்குள்ளே அந்த நகையை வைக்கணும்.
ம்.
ஸோ ஓரளவுக்கு இது சின்ன நகையாக இருந்தால் உள்ளே வந்துடும், பெரிய நகையாக இருந்தால் உள்ளே வைக்க முடியாது. இது மேலே வச்சுட்டு மேலே மூடியை அப்படி போட்டு ஒரு ஒரு மணி நேரம் வச்சிடணும். தேங்காய்க்குள்ளே வச்சிடணும் அந்த நகையை.
ம்.
வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அலம்பி உப்புல வச்சு எடுத்தோம்னா திரும்பவும் அது விரயத்துக்கு போகாது, அது அந்த மாதிரி அடமானத்துக்கோ விற்பனைக்கோ போகாதுன்னு ஒரு பெரும் நம்பிக்கை.
அடமானத்துக்கு.
இதுவும் எளிமையான ஒரு விஷயந்தாங்கிறதுனால இதை செய்வாங்க. அப்படி இல்லைன்னா மட்டை தேங்காயை கொண்டு வந்து மட்டை தேங்காய்க்கு இதை வந்து இந்த இந்த நகையை போட்டு விடுவாங்க. இந்த முகூர்த்த தேங்காய்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தேங்காய்க்கு இந்த நகையை போட்டு விட்டுட்டு ஒரு ஊதுவத்தி கற்பூரம் காட்டிட்டு இனிமேல் நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நகையை எடுத்து போய் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இந்த மட்டை தேங்காயை கொண்டு போய் ஒரு தண்ணியில் குளத்துல போட்டுருவாங்க.
சரி. ம். ம்.
இது ஒரு முறை. இப்படின்னா அது போகாதுன்னு ஒரு பெரும் நம்பிக்கை. இதெல்லாம் ஒரு லாஜிக்கான ஒரு நம்பிக்கை, பழங்காலத்திலேருந்தே செய்துக்கிட்டு இருக்கிற ஒரு நம்பிக்கை. நகைக்கு மட்டும் நிறைய சொல்லலாம், இன்னும் பரிகாரம் நிறைய இருக்குது. சில ஊர்களில் இன்றைக்கும் இருக்குது. அடமானத்துக்கு போயிட்டு நகை வந்தால் தொடப்பத்தில் அடிப்பாங்க அதை.
அச்சச்சோ!
ஆமாம், இன்றைக்கும் உண்டு.
ஆ.
ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல அந்த தொடப்பத்தில் ஒரு அடி அடிச்சுட்டாக்கா திரும்பியும் போகாது அப்படின்னு நம்பிக்கை உடையதெல்லாம் இந்த இது நிறைய பேசலாம்.
ஆ. ம்.
ஒருவேளை க அடமானத்துக்கு நகை போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் வந்து தொடப்பத்தை கொளுத்தி விட்டுருவாங்க.
ம்.
இனிமே இனிமே வந்தால் அது போகாது. இது மாதிரி நிறைய இதுக்கு வந்து ஒவ்வொரு சமூகத்துக்கு ஒரு ஒரு பழக்கம். அது நகைக்கு மட்டும் நிறைய எடுத்துக்கலாம், ஏகப்பட்டதை பண்ண முடியும்.
ஒரு ஒரு ஊர்ல. ஆ, ஆ.
அவ்வளோலாம் தேவையில்லை, நியாயமானதை நம்ம செஞ்சுக்கலாம்.
ஓகே. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்க மக்களுக்கு ரொம்ப தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் இந்த நகை சேரணும்.
ம்
அப்படி சேர்ந்த நகை அடகுக்கு போகாம எப்பவுமே நம்ம கூட இருக்கிறதுக்கு சூப்பரான நிறைய விஷயங்கள், நிறைய எளிமையான விஷயங்கள் சொன்னீங்க.
இருக்குது.
ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.